வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய டெய்லி ரொட்டீனில் நம்ம எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு நமக்கு பயன்படக்கூடியது ஒரு டூத் பேஸ்ட்டோ அல்லது பல்பொடியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ அந்தளவுக்கு நம்மளுடைய லைஃப்பில் ஒரு இன்றியமையாத பொருளாக எழுந்திரிச்ச உடனே பயன்படுத்தக்கூடிய இந்த பல்பொடியை நம்ம அக்கறையுடன் ஆரோக்கியம் தரக்கூடியதாகவும் அதே சமயத்தில் சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லாமல் மூலிகை பற்பொடியை பயன்படுத்த வேண்டியது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா, நம்ம அதை வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கு தானே ஏதோ ஒரு பேஸ்ட் இருந்தால் என்ன, ஒரு வந்து அதுக்கு எதுக்கு ஹெர்பல் ப்ராடக்ட் தான் இருக்கணுமா அப்படின்னு கிடையாது. ஏன்னா நம்மளுடைய பல் ஈறுகள்லையும் நாக்குலையும் நாவிற்கு கீழேயும் பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய டேஸ்ட் பட் எல்லாத்துலேயுமே அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நிறைய இருக்கும். ஈவன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதாவது ஒரு பிபி அதிகமாக இருக்குது, ஒரு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி கண்டிஷன்னா கூட சில வகையான மாத்திரைகளை சப்லிங்குவலாக வைப்போம். நாவிற்கு கீழே வைக்கும்போது அது ரொம்ப இம்மீடியட்டாக அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இருக்கும். உடனே வந்து நார்மல் கொண்டு வரக்கூடிய ஒரு எமர்ஜென்சியில் ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம உமிழ்நீராக இருக்கட்டும், நாக்கில் இருக்கக்கூடிய டேஸ்ட் பட்டாக இருக்கட்டும், நம்ம பல் ஈறுகள் கம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப வந்து எசென்ஷியலாக பயன்படக்கூடியது. அதாவது நம்மளுடைய அந்த அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம தினமும் பயன்படுத்தக்கூடிய பல்பொடியில் எந்த அளவு அக்கறை எடுக்கக்கூடியதாக இருக்கணும். ஸோ நம்ம முடிந்த வரையிலும் மூலிகை பல்பொடியாக பயன்படுத்தும் போது இது சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லாமல், ஏன்னா அதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் நமக்கு வந்து பற்களை மட்டும் ஆரோக்கியமானதாக மாற்றுவதற்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்குமே அது பயன்படக்கூடியதாக இருக்கும். அதனால தான் நம்மளுடைய மூலிகை பொடியில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஈவன் குழந்தைங்கெல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ப்ரஷ் பண்ணும்போது பார்த்தோன்னா நிறைய பேஸ்ட் அவங்க சாப்பிட்டுடுவாங்க. அது உள்ளே போயிட்டு அப்புறம் வயிறு வலிக்குது, அதை பண்ணுது இதை பண்ணுது பிரச்சனையெல்லாம் வரும் இல்லையா. ஸோ நம்மளுடைய மூலிகை பொடியை குழந்தைங்க ப்ரஷ் பண்ணும்போது சாப்பிட்டா கூட நல்லது தான். அதில் ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அத்தனையுமே நம்ம இன்டேக்காக எடுக்கக்கூடிய பொருட்கள் தான் சேர்த்துருப்போம். ஸோ அதை குழந்தைங்க சாப்பிட்டாலும் நல்ல ஜீரண சக்தியை தரக்கூடியதாக இருக்கும், பற்களுக்கு நல்ல வலுவை தரக்கூடியதாக இருக்கும், இம்யூன் பூஸ்டராக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இன்டேக் பண்ணாலும் நல்லதுதான். அதனால தான் நம்மளுடைய பல்பொடியை பொறுத்தவரையில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ப்ரஷ் பண்ண உடனே வந்து வாய் கொப்பளிக்காமல் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து வாய் கொப்பளிக்கும் போது அது வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணி நமக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த அளவு ஸ்பெஷலான உள்ள நம்மளுடைய மூலிகை பற்பொடியில் என்ன பொருட்கள்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, விராலி, திரிபலா, திரிபலான்னா அதிலே கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், அது போல் வந்து இஞ்சி, புதினா, இந்துப்பு, கருவேலம் பட்டை, ஆழம் விழுது, இதெல்லாமே சேர்க்கப்பட்ட ஒரு கிராம்பு, இதெல்லாமே சேர்த்துருப்போம். ஸோ இது எல்லாமே பார்த்தோம்னா நம்ம இன்டேக்காக பயன்படுத்தக்கூடியதான். இது வந்து நம்ம பற்பொடியாக பயன்படுத்தும் போது என்ன மாதிரியான நன்மைகள்லாம் தருது அப்படின்னா, நல்லா வந்து சலைவரி செக்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணி தரும். ஏன்னா அமிர்தம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம் வாயில் சுரக்கக்கூடிய உமிழ்நீரானது அதிக மருத்துவ குணம் உடையது, நமக்கு ஆரோக்கியத்திற்கு பயன்படக்கூடியது.
ஸோ இந்த உமிழ்நீரை தூய்மையானதாகவும் அதிகப்படியாக சுரக்கிறதுக்கு கூட இந்த பல்பொடி பயன்படக்கூடியதாக இருக்கும். நம்ம எல்லாருக்கும் வந்து தேவைப்படுற மாதிரி பல் வலியை நீக்கக்கூடியது, பல் கூச்சம் இல்லாமல் இருக்கும், நாக்கில் கொப்புளங்கள் வராமல், தொண்டையில் அலர்ஜிகள் எதுவும் ஏற்படாமல், பற்கள் உறுதியாக இருப்பதற்கும், அதுபோல் வாயில் ஓரங்களில் புண்கள் வராமல் இருப்பதற்கும் கூட இந்த பல்பொடி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி வாயில் ஏற்படக்கூடிய துர்நாற்றம் வந்து நீக்கக்கூடியது. சில பேருக்கு பற்களில் வந்து கசிவுகள்லாம் ஏற்படும் இல்லையா, அந்த இரத்த கசிவுகள் ஏற்படுது. இல்லை சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா பஸ் வரக்கூடிய கண்டிஷன்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பற்கள் மற்றும் நாக்கு சார்ந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே ஒரு அற்புதமான தீர்வாக இருக்கக்கூடியது. ஸ்பெஷலாக நம்ம சொன்ன மாதிரி டான்சிலைட்டிஸ் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் கூட இந்த பல்பொடியை பயன்படுத்தும் போது இதனுடைய சத்துக்கள் அந்த டான்சில்லையும் ஒர்க் பண்ணி அதில் இம்யூனிட்டியை டெவலப் பண்ணுறது. இந்த அளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய நம்மளுடைய மூலிகை பற்பொடியை காலையிலும் இரவிலும் ரெண்டு வேளையும் இதை வந்து பல் துலக்கிட்டு இளம் வெதுவெதுப்பான வெந்நீரில் வாய் கொப்பளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த வாய் நாற்றமாக இருக்கட்டும், பல் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நீக்குவது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு நல்ல நேர்மறையான சக்தியும் அதிகரித்து தரக்கூடியது. ஸோ இந்த அளவுக்கு பயன்படக்கூடியதை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.